வணக்கம் மக்களே, ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனை- அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம அட்சய குழுக்களோட இரண்டாம் பாகத்தில் ஏழாவது மாத பரிசு பார்க்க இருக்கோம். ஏழாவது மாத பரிசு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக்கு ஒரு நபருக்கு காத்திருக்கு. இதோட எக்ஸோரூம் காஸ்ட் வந்து பேமெண்ட் பண்ணிடுவாங்க. எக்ஸோரூம் காஸ்ட் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸோரூம் காஸ்ட் பே பண்ணிடுவோம். அதை பைக் ஒரு வேளை வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா பணமாக பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு வண்டியோட ஆர்டிஓ இன்சூரன்ஸு என் யார் ப்ரைஸ் விழுகுதோ அவங்க தான் கட்டி எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா வண்டியோட காஸ்ட் மட்டும்தான் பே பண்ணுவாங்க நம்ம கம்பெனிலேருந்து அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் சொல்கிற சில விஷயங்கள் தான், அந்தந்த தேதிக்குள்ளே பணம் கட்டிடுங்க. ஒவ்வொரு மாதமும் குழுக்கள் பத்தாம் தேதினா அஞ்சாம் தேதிக்குள்ள, அதிகபட்சம் முன்ன பின்ன ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கலாம். பத்தாம் தேதி குழுக்கள்னா அஞ்சாம் தேதிக்குள்ளேயும், பதினஞ்சாம் தேதி குழுக்கள்னா பதி பத்தாம் தேதிக்குள்ளேயும், இருபதாம் தேதி குழுக்கள்னா பதினஞ்சாம் தேதிக்குள்ளேயும் அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன எடுத்து நீங்கள் பேமெண்ட் கட்டிடுங்க. அந்தந்த டீலர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வரவுகளை சரியா எல்லாம் வரவா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி குழுக்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே டீட்டெயில் கொடுத்துருங்க. ஏன்னா குழுக்கள் அன்னைக்கு காலையில கொடுக்கும்பொழுது டீட்டெயில் வரவு வைக்கிறதுக்கு லேட் ஆகுது. நெட்வொர்க் பிரச்சனை இருக்கிறதுனால சில சமயத்துல குழுக்கள் நடத்துறதுக்கும் டிலே ஆகும். அதை செக் பண்றதுக்கு பதிலாக உங்க நோட்டை செக் பண்ணிட்டு இருக்கிறதா சரி வராது. அதே மாதிரி ஆஹ், வரவு வைக்க தவறிட்டாங்க, இங்கேருந்து கம்பெனிலேருந்து அரிபரியாக வரவு வைக்கும்போது தவறிட்டாங்கன்னா ப்ரைஸ் விழுந்தாலும் இல்லைன்னு கம்பெனி சொல்லிடுவாங்க. அதுக்கு கம்பெனி பொறுப்பெடுத்துக்க மாட்டோம், அந்தந்த டீலர் தான் பொறுப்பெடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி அஹ், நிறைய ரூல்ஸ் வந்து புக்லேயே கொடுத்துருக்கோம். அந்த ரூல்ஸை நிறைய பேர் படிங்க. பொருள் நிறைய பேர் வந்து அதை படிக்காம நிறைய வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு மேலும் தகவல் ஏதாவது தெரிவிக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தொண்ணூத்தைந்து சைபர் சைபர் ஏழு சைபர் சைபர் ஒன்பது மூணு ஒன்பதுங்கிற நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய தகவலை தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி ஜிபே ஃபோன்பே அனுப்புறவங்க உங்களுடைய அட்டை நம்பரை மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. சம்டைம் அட்டை நம்பர் மென்ஷன் ஆகாம வந்துருச்சுன்னா ஆ அட்டை நம்பர் மென்ஷன் ஆகாமல் வந்துருச்சுன்னா அது கம்ப்ளைண்ட் ஆயிரும். நான் இந்த இடத்துல அட்டை நம்பர்னு இருக்கும், இந்த அட்டை நம்பரை மென்ஷன் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சி வைங்க, சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒரு புக்கை எடுத்து வச்சுருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி ஏதாவது வேறு எது தக குழுக்கள் அன்னைக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில் தகவலை தெரிஞ்சுக்காதீங்க. கொஞ்சம் அடுத்த நாள் முன்னையோ இல்லை பின்னையோ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். நேற்று தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் குழுக்கள் சிறப்பாக வெற்றிகரமாக முடிந்தது. அதில் வந்து நிறைய மக்கள் ஆதரவு கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் மறுபடியும் சீட்டு போடுறீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இரண்டாயிரம் ரூபாய் சீட்டோட ப்ரைஸஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு சேவிங்ஸாக இருக்குங்கிறதுனால திருப்பி வந்து இரண்டாயிரம் ரூபாய் சீட்டு வந்து இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி துவங்க இருக்கு. சேலம் பிரான்ச்சஸ்ல துவங்க துவங்க இருக்கு. யாராவது சேரணும் விருப்பப்பட்டீங்கன்னா அந்தந்த டீலருக்கு மூலியமாவோ இல்லை நம்பர் தொண்ணூற்றி ஐந்து சைபர் சைபர் ஏழு சைபர் சைபர் ஒன்பது மூணு ஒன்பதுங்கிற நம்பர் மூலியமா கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சேர்க்கையை சேர்த்துக்குங்க. எந்தெந்த பிரான்ச்சுக்கு பக்கத்தில் இருக்கீங்களோ, உங்களுக்கு எந்த ப்ரைஸ் வந்தாலும் எந்தெந்த பிரான்ச்சுக்கு பக்கத்தில் இருக்கீங்களோ அங்கே நீங்கள் பொருள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அட்டையோட நம்பர் ரொம்ப குறைவாக இருக்குது, அதனால சேர விருப்பம் உள்ளவங்க சீக்கிரம் சேர்ந்துருங்க. இப்போ யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். ஸ்ப்ளெண்டர் பைக்கோட அதிர்ஷ்டசாலி சார், குலுக்கிட்டு குழந்தைய மட்டும் எடுக்கலாமா?
ம் இங்கே வாங்க சார். வாங்க, சீட்டு எடுங்க வாங்க.
முறப்பா.
இங்க வா, ஒரு சீட் எடு, ஒரு சீட் எடு, ஒரு சீட்டு மட்டும் எடு.
வாங்க வாங்க வாங்க,
செல்லு பார்க்கலாம் வா. ஒரே ஒரு சீட் மட்டும்,
ஒரு சீட் எடுத்து கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஒரே ஒரு சீட் மட்டும், ஒரு சீட்டு மட்டும் எடு.
எடுங்க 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 சார்.
எடுப்பா எடுப்பா, ஒரு சீட் எடு.
பைக்கில் நீ வா அபி, டிசி வா.
டிசி நீ வா.
சரி வாங்க வாங்க.
சரி வா.
ரெண்டு பேருமே கோவமா இருக்காங்களா?
நீ
சரி வாங்க, யாராவது ஒரு கஷ்ட ஆள் எடுத்துங்க வாங்க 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 வாங்க. யார் அந்த ஒரு வந்து அதிர்ஷ்டசாலின்னு பார்த்துருக்கோம். அட்டை நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ ஜீரோ ஜீரோ நாற்பத்தி நான்கு, ஏ ஜீரோ ஜீரோ நாற்பத்தி நான்கு, ஏ ஜீரோ ஜீரோ நாற்பத்தி நான்கு. வாழ்த்துக்கள். பாண்டி மீனா ஒய்ஃப் ஆஃப் முத்துக்குமார், குறுக்கப்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க. ஏழு மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. ஏ ஜீரோ ஜீரோ நாற்பத்தி நான்கு, பாண்டி மீனா ஒய்ஃப் ஆஃப் முத்துக்குமார், குறுக்கப்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம். வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள். பரிசு பெற்றவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். டீலர் வந்து நம்ம கஸ்டமர் வந்து நம்மளுடைய கடையை அணுகிக்குங்க. வேறு எந்த தகவல்னாலும் தெரிவிச்சுக்கலாம். பரிசு பெற்றவங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். குழுக்களை நேரலையில் பார்க்குறவங்களுக்கும் நேரடியாக வந்தவங்களுக்கும் நன்றியை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.